கொங்கு பண்பலை நேயர்களுக்கு இனிய வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். என் பெயர் பி. ரமேஷ், இயற்பியல் உதவி பேராசிரியர், நேரு நினைவு கல்லூரி. முழு முதற் கடவுளாம் விநாயகர் பெருமாளை அனுதினமும் வழிபட்டு ஒரு செயலை தொடங்கினால் தடைகள் நீங்கி அந்த பணி சிறப்பாக முடியும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் அவருக்கு விக்னராசர் என்று பெயர். அனுதினமும் வழிபட முடியாதவர்கள் குறைந்தபட்சம் விநாயகர் சதுர்த்தி நாளிலாவது வழிபட வேண்டும். சதுர்த்தி திதி என்பது மாதம் இருமுறை வரும். தேய்பிறை சதுர்த்தி மற்றும் அதாவது சங்கடகரா சதுர்த்தி என்று சொல்வோம். வளர்பிறை சதுர்த்தி வளங்களை கொடுப்பது. இந்த நாட்களை நாம் விநாயகரை தவறாமல் வழிபட வேண்டும். அவ்வாறு மாதந்தோறும் வழிபட முடியாதவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது வருகிற விநாயகர் சதுர்த்தி அன்றாவது வழிபட வேண்டும். இந்த சதுர்த்தி திதியானது நிலாவை வைத்து கணக்கிடப்படுகிறது. அதாவது அமாவாசையிலிருந்து தொடங்கி அதற்கு அடுத்து வரும் ஏழாவது நாளே சதுர்த்தி திதியாகும். பாமரர் முதல் படித்தவர் வரை அனைவரும் கோலாகலமாக கொண்டாடும் விழா விநாயகர் சதுர்த்தி. எல்லோருக்கும் எளிமையாக கிடைக்கும் களிமண்ணில் பிள்ளையார் செய்து அதற்கு வழிபாடு செய்வது இந்நாளில் விசேஷம். விநாயகரை வழிபடுவது மிகவும் எளிமை. அருகம்புல் சாத்தி வழிபட்டாலே அவர் மனம் மகிழ்வார். எருக்கம்புல் மாலை சூட்டினாலே வரம் தருவார். இப்படி விநாயகர் சதுர்த்தியை வழிபட்டாலே வினைகள் விலகும், துன்பங்கள் விலகி இன்பம் துளிர்க்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நாள் இன்று சனிக்கிழமை செப்டம்பர் 7ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் வளர்பிறை சதுர்த்தி திதி பிற்பகல் 3:38 வரை இருக்கிறது. எனவே விநாயகருக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனை பூஜைகளை காலையிலே செய்ய வேண்டும். எந்த பூஜையை தொடங்கினாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாட்டை தொடங்க வேண்டும். விநாயகர் பெருமான் அந்த மஞ்சள் பிள்ளையாரில் எழுந்தருளி குருவாக அமர்ந்து நாம் செய்ய போகும் பூஜையை குறையின்றி நடத்தி கொடுப்பார் என்பது நம்பிக்கை. விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு முன்பாகவும் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விநாயகருக்கு உகந்த நாமங்களை சொல்லி வழிபட வேண்டும். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.